என எனக்குள்ள எழுந்த கேள்வி என்னவென்று சொன்னால், இன்றைய காலகட்டத்திலே ஒரு விவாத பொருளாக இருக்கக்கூடிய Tamil தேசியமும் திராவிடமும், Tamil தேசியத்திற்கும் திராவிடத்திற்கும் உள்ள தொடர்பு பேராசிரியர் அவர்கள் விளக்குவார்களா என்பதை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆய்வாளர், சிந்து சமவெளி நாகரிகத்தினுடைய ஆய்வை நீண்ட காலமாக ஏறக்குறைய கடந்த இருபது முப்பது ஆண்டுகளாக செய்த அறிஞர் ஆர் பாலகிருஷ்ணன் அவர்கள் இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பெயர்கள் அந்த சிந்து சமவெளி பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களிலும் அங்கே இருந்திருக்கின்றன என்பதையெல்லாம் வந்து அவர் இந்த பெயர்களை எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல் சங்க இலக்கியத்தில் பல பெயர்கள், அந்த பெயர்கள் வந்திருக்கக்கூடியது அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய இடங்களுக்கு பெயர்களாகவும் வந்திருக்கிறது என்பதையும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே இந்த முறையிலே அந்த தமிழர்களுக்கான தொடர்பு என்பதனை மிக விரிவாக அவர்கள் தொடர்புபடுத்தி தன்னுடைய ஆய்விலே குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே அதை பற்றி பேராசிரியர் அவர்கள் விளக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பேராசிரியர் காளீஸ்வரன் வந்து Tamil தேசியம் பற்றி கேட்டார். தேசியம்ங்கிறது ஒரு நவீன கருத்து. தேசம் தேசியம்ங்கிறது நம்ம தேசம் இல்லாமையே Tamil கூறும் நல்லுலகம் நமக்கு இருக்குது. ஆனால் இந்த தேசியம்ங்கிறது நவீன காலத்தில் ஒரு அரசியலோட தொடர்பு உள்ள ஒரு விஷயம். ஐரோப்பாவில் மத ஆதிக்கத்தை எதிர்த்து மொழி வழி தேசியங்கள் எழுந்தன. அப்போ ஒரு போப்புடைய அதிகாரத்தை எதிர்க்கிறதுக்கு மொழியை பயன்படுத்தினாங்க. அப்படி தான் பிரான்ஸு, இட்டலி இதெல்லாம் தனி நாடுகளாக மாறிச்சு. ஆனால் தேசியம்ங்கிறது இங்கே Tamil தேசியம்னு சொல்ல இன்றைய அரசியலில் இதை பயன்படுத்தப்படுற முறை வேறு. Tamil தேசியம் என்பது எதை மறுப்பதற்குங்கிறதுக்காக இருக்கிற விஷயம். ஒரு பாசிட்டிவ் வேறு, அது வேறு, இன்டென்டட் மோட்டிவ்ங்கிறது அது வேற ஒன்று. ஒரு ஜனநாயக நாட்டில் அரசுக்கும் ஆளப்படுகின்றவர்களுக்கும் இடைவெளி ஏறக்குறை இல்லாமல் இருக்க வேண்டும். அந்த இடைவெளி இல்லாமல் இருப்பதற்கு மொழி அவசியம். மக்களுடைய மொழியில் அரசு இருந்தால் அரசுக்கும் மக்களுக்கும் இடையே இடைத்தரகர் தேவையில்லை. ஜனநாயகத்தில் மொழி என்பது மக்கள் மொழியாக இருந்தால்தான் அரசு என்பது உண்மையான ஜனநாயக அரசாக இருக்க முடியும். மக்கள் வலிமை, அப்போ தான் மக்கள் அதிகாரங்கிறது அங்கே வரும். ஒரு இடைத்தரகர் தேவைப்பட்டால் நீங்கள் சுரண்டப்படக்கூடிய வாய்ப்புகள் ஏராளம். ஜனநாயகத்தினுடைய அடிப்படைங்கிறது மக்கள் மொழியில் ஆட்சி. ஆகவே அந்த ஆட்சியில் அந்த பகுதி மக்களது மொழியில் அந்த பகுதி ஆட்சி நடைபெற வேண்டும் என்ற ஒன்றை நம்மை போன்றவர்கள் மறுக்க முடியாது. ஆனால் திராவிடம் என்ற ஒரு கருத்தியலுக்கு எதிராக அது தமிழுக்கு முரணானது என்றோ எதிரி என்றோ வைக்கப்படுகின்ற தமிழை சிதைப்பதாக சிலர் கூறுகின்ற பொழுது ஒன்றை அவர்கள் மறுத்துவிட்டார். இந்த திராவிடம், திராவிடம் என்ற மண் இல்லை, உண்மைதான். திராவிடம் என்ற மொழி இல்லை, உண்மைதான். இந்து என்ற மண் இல்லை, இந்து என்ற மொழி இல்லை. ஆனால் நமக்கு கருத்தியல்ங்கிறது வேற. இன்னைக்கு திராவிடம் Tamil அப்படிங்கிற மோதலை வந்து திரா Tamil இந்துன்னு ஒருத்தர் சொல்கிறார். ஒருத்தர் Tamil தேசியத்தில் தீவிர Tamil தேசியவாதி ஒருவர், ஒரு படித்த அரசியல்வாதி, அவர் வந்து Tamil இந்துன்ட்டு தன்னை சொல்லிக்கிறார். Tamil இந்துன்னு சொன்னால் நிலவுடைமையாளர்களது வரலாற்றை தனது வரலாறு என்று கூறிக்கொண்டாக வேண்டும். அதனுடைய பண்பாடுகளையெல்லாம் தனது பண்பாடு ஏற்றுக்கொள்ளணும். சமூக பிரச்சனைகள், சமூகத்தில் உள்ள இடைவெளியை நிரப்புவது அவர்கள் நோக்கமல்ல. இங்கே நம்ம பயன்படுத்துகிற திராவிடங்கிறது பழைய நாகரிக குழுக்களின் பொதுத்தன்மை என்பதாக அல்ல. இங்கே நாம் பயன்படுத்தின திராவிடம் பெரியார்களுக்கு பிறகு வருகின்ற திராவிடம் வர்ணபேதத்தின் அடிப்படையிலான சமூக கட்டமைப்பை மறுப்பதுன்னு மட்டும்தான். periyar ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கார். தமிழன் என்றால் ஏய்ப்பவனும் ஏய்க்கப்படுவனும் ஒரே இதில் வந்துடுறாங்க. நானும் தமிழை சின்ன கஸ்தூரி சொல்கிறாங்க, நானும் தமிழன் பாண்டிய கூட சொல்லலாம். ஆனால் தமிழன்கிறதுனால நமக்கு வர்க்க பேதம் தெரியுதா? சுரண்டும் வர்க்கம், சுரண்டப்படுகின்ற வர்ணம், இந்த பேதம் புரியறதில்லை இல்லையா? அதனால் இது பழைய கொடுமைகள் நீடிப்பதற்கு இது பயன்படும் என்ற காரணத்தினால் ஆரியம்ங்கிறது கூட சரியான வார்த்தை நான் சொன்ன. என்னை பொறுத்தவரையில் பிராமணியம் என்பதுதான் சரியான வார்த்தை, பார்ப்பனி என்பதுதான் சரியான வார்த்தை. ஆரியம்னா உலகத்தில் ஆரியர்கள் பல இடங்களில் இருக்கின்றார்கள். ஐரோப்பியர்களை பெரும்பாலானவங்க ஆரியர்கள். அல்பேனியா ஆரிய மொழி, ஜெர்மனி ஆரிய மொழி, பிரெஞ்சு ஆரிய மொழி, கிரேக்கம் ஆரிய மொழி, அமெரிக்காவில் இருக்கிற பேசுகிற மொழியெல்லாம் ஆரிய மொழிகள். அங்கேயெல்லாம் வந்து வர்ணபேதம் உண்டானா இல்லை.
ஆனால் ஆரியம் என்று சொல்லுகின்ற பொழுது நாம் சுட்டி காட்டுவது வர்ண பேதத்தை, தீண்டாமையை, ஒருவருக்கு புனிதம் பிறருக்கு அடிமைத்தனத்தை கூறுகின்ற ஒரு நம்பிக்கை மரபை நாம் மறுக்கின்றோம். திராவிடம் என்று வருகின்ற பொழுது அதை மறுப்பதாக அமைகிறது. ஒருத்தர் கூட ஒரு முந்தானத்தை ஒரு டிவியில் பார்த்தேன். ஒரு Tamil தேசியவாதி ஒருத்தர், இளைஞர் ஒருத்தர் சொன்னார், பஞ்ச திராவிடான்னு சொன்னாங்களே, பிராமணனைத்தானே சொன்னாங்கன்ட்டு. எப்பவுமே பாதி கிணறை தாண்டக்கூடாது. ஸ்கந்த புராணத்தில் வர்ற ரெஃபரன்ஸ் அது. படிக்கிறது முழுமையாக படிங்க. பஞ்ச திராவிடான்ட்டு என்ன ஸ்கந்த புராணத்தில் வருதுன்னா, தெற்கு பகுதிகளாக அஞ்சு பகுதிகளை குறிப்பிடுறாங்க. அந்த பகுதிக்கு போன கேடுகெட்ட பிராமணனேன்னு இந்த பிராமணன் சொல்கிறாங்க. தெற்கு பகுதியில் வசிக்கிற பிராமணர்கள் இழிவாக சுட்டி காட்டுவதற்காக பஞ்ச திராவிடா. என்ன வேடிக்கைன்னா, அந்த பஞ்ச திராவிடத்தில் குஜராத்தும் வருது, மராத்தியமும் வருது. திசையை சுடு ஒன்று, அது பிராமணரை கூட திராவிட, எந்த பிரா ராகுல் திராவிடன் ஒருத்தர் பேர் வச்சுருக்காங்க, அந்த கோத்திரத்தில் வந்தனால பேரை வச்சுருக்காங்க. திராவிடத்தை சொல்லுங்க, திராவிட மொழிகளை சொல்லுங்க, திராவிட மொழிகள் நீச மொழிகள், தேவம் பாஷா. அது திராவிடம்னா மனிதனை சமமாக ஏற்பதுன்னு பொருள், இந்த வர்ணபேதத்தை மறுப்பதுன்னு பொருள். நவீன திராவிடம்னா பகுத்தறிவை பயன்படுத்துவதுன்னும் பொருள், பொதுமையை பொது உடைமையை ஏற்பதுன்னும் பொருள். இப்போ இந்த சமத்துவனாலே கொஞ்சம் பேர் பிடிக்கிறது இல்லை. சமத்துவம் அது பொருளாதார சமத்துவம் பிடிக்கிறது இல்லை, சமூக சமத்துவம் பிடிக்கிறது இல்லை. நம்மை போன்றவர்கள் சமத்துவத்தை மையப்படுத்தி தத்துவம் பேசுபவர்கள். இதை பாயசம் நம்ம சொல்ல மாட்டோம். நமக்கு தெரியும் எது பாயசம் எது விஷம்ங்கிறது நமக்கு தெரியும். அது இந்த சமத்துவத்தை அடிப்படையாக கொண்டது நாம் திராவிடம். அது தமிழுக்கு எதிரி அல்ல, தமிழை உள்ளடக்கியது. திராவிடம் என்பது ஒரு பண்பாட்டு குறியீடு. பண்பாடுங்கிறது இந்த ம பழைய மரபை மறுப்பது, இந்த ஜாதி அமைப்புகளை எதிர்ப்பது அப்படின்னு பொருள். தீண்டாமை எதிர்ப்பதுன்னு பொருள். அனைவரும் சமம்ங்கிறது பொருள். அதுதான் திராவிடம். தமிழர்கள் திராவிடர்களாக இருந்தால் சமத்துவத்தில் நம்பிக்கை உள்ள தமிழர்கள். Tamil தேசியவாதிகள் நீங்கள் சமத்துவத்தில் நம்பிக்கை இல்லைன்னா அது எப்படி வேணாலும் அவங்களை அடிச்சுக்கலாம், அது வேறு விஷயம். ரெண்டாவது வந்து இவர் பாலகிருஷ்ணனுடைய ஆய்வுங்கிறது, அவர் இறக்குற ரொம்ப காலமாக அதை பண்ணிகிட்டு இருக்காரு. எட்டிமாலஜி அப்படின்னு ஒரு உண்டு. இடப்பெயர்கள் டோப்போனோமி அப்படின்னு சொல்லுவாங்க, இடப்பெயர்களை ஆய்வு செய்வது.
இப்போ கேரளாவில் இருக்கிற அந்த ஊர்கள் அது திராவிட பகுதி தான். முன்னொட்டு எப்பவுமே திருன்னு வரும். திருவனந்தபுரம், திருசுவப்பேரூர், திருூர் அங்காடி. ஏறக்குறைய ஒரு அறுபது விழுக்காடு ஊர் பெயர்களுக்கு முன்னால் திருன்னு வரும். திராவிட ஓட்டு. பல இடங்களில் வந்து அருவி, அருவிக்கரை Tamil பெயர்கள், திராவிட பெயர்கள். இந்த பெயர்களை வச்சுட்டு ஒரு பண்பாட்டு அடையாளங்களை தேடுறதுங்கிற ஒரு முறை. நானும் ஒரு முறை இந்த தலைப்பில் வந்து ஒரு ஆய்வு கட்டுரையை கொடுத்தேன். அப்போ அந்த ஆய்வு கட்டுரை கொடுத்ததெல்லாம் வேற எதுவும் எடுக்கல. Railway guide, southern railway guide, central railway guide எடுத்தேன். ரயில்வேயில் கொடுத்துருக்க பேர்களை எல்லாம் பட்டியலிட்டேன். பட்டியலிட்டு அதை பார்த்தா தலையாலங்கானத்து சிறு வென்றான் நம்ம ஒரு இது இருக்கு இல்லையா, சிறுங்கிற பெயரில் ஏறக்குறைய இருபத்தி ஓரு இடங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. போர்க்களம்னு பேர், போர்க்களம் சிறுங்கிற பேர்ல இருக்கு, திருங்கிற பேர்ல இருக்கு, ஊருங்கிறது Tamil பெயர். இதை வந்து பார்த்தீங்கன்னா பல இடங்களில் வட இந்தியாவில் நாக்பூர்னு எப்படி வருது? அதுக்காக இன்னைக்கு என்ன பண்ணுறாங்க, நாகபுரின்னு இன்னைக்கு மாற்றுறாங்க. இந்த பெயர் ஓட்டுக்கள், இந்த பெயர் ஓட்டுக்களை தான் ஏற்கனவே சொன்னேன். இந்த திராவிட பெயர் ஓட்டுக்களை அவர் வந்து பாலகிருஷ்ணன் வந்து இந்தியாவிற்கு அப்பாலும் தேடுறார், ஆப்பிரிக்க பகுதியில் தேடுறார், எகிப்து பகுதியில் தேடி அங்கே எல்லாம் இந்த ஊர்கள் பெயர்கள், அந்த பெயர்களை பலதும் வந்து நம்ம தொன்மை Tamil இலக்கியத்தில் இருக்குது. சங்க இலக்கியம் நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, அந்த சங்க இலக்கியங்கிறத நான் ஒரு அவமான அடையாளமாக பார்க்கிறேன். தொல் Tamil இலக்கியங்களில் வர்ற பெயர்களில் பெரும்பகுதியை வந்து இந்த இடங்களை பார்க்குறோம். ஆக முன்ன ஒரு காலத்தில், ஒரு தொன்மை காலத்தில் இந்த பெயர்களை உடைய மக்கள் அங்கு வாழ்ந்திருக்க வேண்டும்ங்கிற குறியீடு. அது எச்சங்கள், விட்டு போன எச்சங்கள். பேர் இருக்குது. பிராகுங்கிற மொழி இருக்குது. பிராகு பலுச்சிஸ்தானில் அந்த பாரசீக எல்லையில் இருக்குது. பிராகு, பிராகுங்கிறது அந்த இலக்கணத்திலையும் சரி அல்லது வாக்கிய அமைப்பிலையும் சரி திராவிட மொழி. சொற்கள், வேர் சொற்கள்லாம் திராவிடம். பாஸ்க் அப்படின்னு ஒரு மொழி இருக்குது, ஸ்பெயினில் இருக்குது. இன்றைக்கி பாஸ்க்கு தனி நாடு கிட்ட போராடிட்டு இருக்கிறாங்க பாஸ்க். அந்த பாஸ்க்குங்கிறது பார்த்தீங்கன்னா Tamil சொற்களுக்கு இணையான சொற்களை நீங்கள் அங்கே பார்க்க முடியும். பொற்கோ அவர்கள் வந்து ஆராய்ச்சி செஞ்சாங்க, ஜப்பானிய மொழியோட ஆராய்ச்சி செஞ்சாங்க. ஜப்பானிய மொழிகளில் Tamil சொற்கள் கலந்திருக்கிறத பார்க்குறார். இப்போ கொரிய மொழியில் Tamil அல்லது திராவிடம், மூத்த மூத்த Tamil, பல Tamil சொற்கள் இன்றைக்கி வழக்கில் இல்லை.
அந்த சொற்கள் இருக்குன்னு பார்க்குறாரு. ஸோ ஒரு காலத்தில் எல்லைகளை கடந்து இருந்த ஒரு இனம்னு அர்த்தம். அது நமக்கு எப்படி அது அதிகமாக வருதுன்னா, நம்ம மூதாதையர் வந்து பயணம் செய்ததில் எந்த தயக்கமும் காட்டினது கிடையாது. நம்ம அகநானூறு இலக்கியங்கள் இருக்குது. அக இலக்கியங்களை பார்த்தீங்கன்னா, கார் வந்தது, கார்காலத்தில் மேகம் வருது, மழை வரப்போகுது, மயிலெல்லாம் ஆடுது அப்படின்னு சொன்னால் அதை மட்டும் காதலை பற்றி நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் அங்கே ஒரு கேள்வி எழுப்புவாங்க. தலைவன் எதிர்பார்த்து தலைவி வந்து காத்துட்ருக்கிறா, ஏங்கி இருக்கா, மேகலையெல்லாம் கீழே வந்து வளையெல்லாம் போயிடுச்சு அப்படின்ட்டு அதை மட்டும் நம்ம தமிழாசிரியர்கள் சுட்டி காட்டுவாங்க. ஆனால் அதில் வருது, தலைவன் எங்கே போனான்? பொருள் தேடி சென்றான். பொருள் தேடி தொலை தூரத்துக்கு செல்றான். இந்தியாவில் பல இடங்களுக்கும் போயிருக்கான், வெளிநாடுகளுக்கும் போயிருக்கான். ஆனால் இந்த தமிழர்களுக்கு பயணம் என்பது தடை செய்யப்பட்ட ஒன்று அல்ல. மதத்திடையோ ஜாதித்தடையோ கிடையாது, அதெல்லாம் போகும். இன்னொரு விஷயத்தை நீங்கள் வச்சுங்க, நம்ம திணை இலக்கியங்கள் இதை வச்சுக்கிட்டு தமிழில் வந்துட்டு ஏதோ பின்னால் வந்து நமது மருத நில இது வந்தது, ஒன்றின் மீது ஒன்று ஆக்கிரமித்துன்னு சொல்கிறாங்க. உங்கள் மார்க்சியன் தியரியிலே என்ன வரும்னா, அனீவன் டெவலப்மெண்ட். ஒரே சமூகத்தில் கட்டமைப்புக்குள்ள ஒவ்வொரு பகுதியும் ஒவ்வொரு விதமான சீரான வளர்ச்சி இல்லாமல் போகலாம். இந்த நாகரிக சமூகத்தில் எங்கே இருந்தாலும் இத்தனை கூறுகளும் இருக்கும். அஞ்சு திணைகள் அடங்கியது தமிழ்நாடு. அதனால தான் நாகரிகங்கிறோம். ஒரு திணை மட்டும் இருந்தால் நாகரிகம் கிடையாது. ஸோ இந்த தொடர் இந்த திணையெல்லாம் வர்ற சமயத்தில் திணையிலேருந்து உமணர் போகிறாங்க, உப்பு விற்க போகிறாங்க, இங்கிருந்து வளையல் வைக்க போகிறாங்க. மணிகள்லாம் பெரும்பாலும் இங்கே நம்ம கோயம்புத்தூர் பகுதியில் எவ்வளோ மணிகள் கண்டெடுக்கிறாங்க, இங்கிருந்து போகிறாங்க, நொய்யல் ஆற்றங்கரையில் கண்டுபிடிக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து அந்த காலத்தில் பயண வசதிகள் மிக குறைவாக இருந்த காலத்திலேயே நாம் போனோம். நம்மகிட்ட வந்திருக்காங்க. யவனரை பற்றி எவ்வளோ குறிப்பு இருக்குது நமக்கு, சீனரை பற்றி குறிப்பு இருக்குது, வடவரை பற்றி குறிப்பு. ஆரியப்படை கடந்த தமிழர்கள் பார்ப்பனிய ஊடுவரை அடையாளம் காண மறந்து விட்டார்கள். அதனால் இங்கே பார்ப்பன சேரிகள் உண்டு. தொல்தமிழ் இலக்கியத்தில் பிரம்மதேசம் கிடையாது, சேரிகள் உண்டு. அதில் நீங்கள் ஆற்றுப்படை நூட்களில் நீங்கள் அதை பார்க்க முடியும். அயலவர் இங்கே வருவதும் இங்கே உள்ளவர் அயலகம் செல்வதும் மிக இயல்பாக நடந்து வந்த நடவடிக்கைகள். அதனால் இந்த பெயர்களில் ஒரு ஒற்றுமையை காண்பது என்பது அதை வந்து பாலகிருஷ்ணன் ரொம்ப ஆராய்ச்சியோடு எழுதியிருக்கார். அதனால தான் பாலகிருஷ்ணன் அடிக்கடி சொல்லுவார், ஒரே இடத்துல தங்கி இருக்கிற நாகரிக குறியீடு இல்லை.
புலம் பெயர்தல் என்பது ஒரு மோசமான ஒன்று இல்லை. இந்த புலம் பெயர்தல்ங்கிற நாகரிக வளர்ச்சியில் முக்கியமான ஒன்று. தமிழர்கள் இதை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஆரியர்கள் புலம் பெயர்ந்தாங்க. புலம் பெயர்ந்ததில் கங்கை கரையில் காடுகளை எரிச்சிட்டு தான் அவங்க வந்து அக்ரிகல்ச்சர் கொண்டு வந்தாங்க. சிந்து வெளியில் தடுப்பணைகளை கொண்டு அந்த விவசாய நிலங்களை பெருக்கி வேளாண்மையை விருத்தி செய்தார்கள் இருக்கு. இந்த அணுகுமுறை வேறு. நாகரிகத்தில் அந்த அணுகுமுறை பார்க்கணும். இது ஒன்று, அதை அவர் சொன்னதில் ஒன்று விட்டு போன ஒன்று சொல்லிடுறேன். மார்ஷல் சொன்னதில் ரொம்ப உறுத்தின இவங்களுக்கு என்ன உறுத்திச்சுன்னா, ஆரிய வேதத்திற்கு முற்பட்ட ஆரியருக்கு முற்பட்ட வேதமல்லாத ஆரியமல்லாத ஒரு நாகரிகம்னு சொல்லிட்டார் பாருங்க. அதைத்தான் இவங்களால் இன்னைக்கும் செரிக்க முடியல. அப்படி முதல்ல அதை எடுத்துக்கிட்டால் அந்த ஆரியர்களாதவர் யாருன்னு வரதில் மற்றவங்க வந்துடுறாங்க. இந்தியாவின் பன்முக மக்கள் அங்கே வருகின்றார்கள். நமக்கு அந்த உரிமையை மறுப்பதற்காக இதை அவர்கள் மோசடி செய்ய முற்படுகின்றார்கள். நன்றி.
அது உன் கடவுளை விட, உன் சாஸ்திரத்தை விட, உன் முன்னோரை விட, உன் வெங்காயம் விளக்கமாத்தை விட உன் அறிவு பெருசு, அதை சிந்தி.